Siragadikka Aasaiயில் இன்னைக்கான ப்ரமோ என்னன்னு பார்க்கலாம். மீனாவும் முத்துவும் போயிட்டு பூக்கடையை யார் எடுக்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு கேட்குறப்போ அந்த போலீஸ் சொல்கிறாங்க, ஒரு லேடி தான் வந்து கொடுத்தாங்க, அவங்க பேர் என்னன்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாங்க. அதெல்லாம் எங்களால் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. திரும்பவும் முத்து, ப்ளீஸ் சார் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நாங்கள் அவங்கக்கிட்ட போயிட்டு கேட்போம்ல, எங்களுக்காக அந்த கடையை இடத்த விடுங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாங்க. அதுக்கு சிந்தாமணின்றவங்க தான் வந்து கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டால் மீனாவுக்கு ரொம்பவே ஷாக் ஆகிடுது. ரெண்டு பேரும் சிந்தாமணி கிட்ட போயிட்டு கேட்குறாங்க, எதுக்காக இந்த மாதிரி பண்ணீங்க, உங்களுக்கு மனசாட்சியே இல்லாமல் எங்களுடைய இப்படி கஷ்டப்படுற குடும்பத்தில் வந்து விளையாடுறீங்களே, உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ வந்து எதுவுமே பதில் சொல்லாமல் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அப்புறம் முத்து வந்து சொல்கிறாங்க, இப்போ நடக்கிறதே வேற, அப்புறம் நீங்கள் போயிட்டு ஜெயிலு கம்பி என்ற மாதிரி இருக்கும், யோசிச்சு சொல்லுங்கள், யார் உங்களை இந்த மாதிரி எல்லாம் பண்ண சொல்லுது சொல்லிட்டு கேட்குறாங்க. சிந்தாமணி பயந்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு ஆளு தான் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட முத்துக்கு ரொம்பவே ஷாக்கு. அம்மாவெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுற ஆள் கிடையாது, ஆனால் வேற யாரோ பண்ணியிருக்காங்க, ஒரு வேளை பார்லர் அம்மாவா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கு சந்தேகம் வருது. இப்போ ரோகிணி வந்து மாட்டிப்பாங்களா இல்லையான்னு வரப்போகிற ப்ரொமோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய்.